வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து விதை பகிர்வு விழா நடந்ததுங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் சென்னையில் ஒரு டவர் பார்க்குங்க, அதில் நடந்தது. அண்ணா நகர் டவர் பார்க்கில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் விதை கொடுத்தார்கள், நாங்களும் எல்லாருக்கும் பரிமாறினோங்க. அவ்வளோ அருமையாக எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த டவரில் பக்கத்தில் தாங்க நடந்தது. பெரிய சூப்பரான இடங்க இது. இது வந்து விதை பகிர்வுக்கு ரொம்ப நல்ல இடங்க. ஸோ இங்கே தான் நடந்தது. இங்கே ப்ரோக்ராம் நிறைய பண்ணியிருந்தாங்கங்க. தமிழ் தாய் வாழ்த்துக்கள், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, ஸ்வீட்டு, காரம் எல்லாமே எங்களுக்கு நடந்தது. நாங்களும் இந்த மாதிரி விதைகளை வந்து நாங்கள் நான் எடுத்துட்டு போன கட்டிங்ஸுங்க இதெல்லாம். டேபிள் ரோஸு, கொடி பசலை, அப்புறம் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரிலாம் நான் கொஞ்சம் கேட்டவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தேங்க. அது தவிர நாற்பத்தஞ்சு பேக்கெட்டு நான் போட்டேங்க. எல்லாருக்கும் கத்திரிக்காய் விதை, கீரைகள் அந்த மாதிரி நான் கொடுத்தேங்க. ஸோ நாற்பத்தஞ்சு பேருக்கு கொடுத்தேன். எனக்கும் அவங்கக்கிட்ட இருந்தும் நிறையா வந்ததுங்க. அந்த வந்து நாங்கள் ஒரு டூருக்கு போகிற மாதிரி இருந்தது. இது ஒரு ரெண்டாவது டூருன்னு சொல்லலாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. எல்லா நாட்டு ரக விதைகளாக எங்களுக்கு கிடைச்சது. அளவில்லா சந்தோஷங்க. அந்த இடத்த விட்டு எங்களுக்கு வர்றதுக்கே மனசு வரல பார்த்துக்கோங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. நேரம் போனதே தெரியலங்க. ஒவ்வொருத்தரும் அங்கே ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம், அதுதாங்க எங்களுக்கு மனதில் ஓடிக்கிட்டு இருந்தது. ஸோ விதைகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் பிரித்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்து. வாங்க பார்க்கலாம். விதை திருவிழாவுக்கு ஆந்திரா, திருச்சி, சேலம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை இவ்வளோ பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்க போய் தானே இந்த செடிக்காக வந்திருக்காங்க. நீங்களே யோசித்து பாருங்க. அப்போ ஒரு எவ்வளோ ஒரு பாவம் மக்கள் வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு டயர்டை கூட பார்க்காம நம்ம வந்து விதையை பார்க்க வாங்க வரணும், நாட்டு ரக விதையை வாங்க வரணும்னு வந்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தவங்கங்க.
இலக்கியம் இலக்கியம்.
மடந்தன் செழிலொடு ஈராறும் வதனமென திகழ்பரத கண்டமில் தெக்குலவும் அதிசிறந்த திராவிடனை திருநாடும் சித்த சிறு திணை முதலும் தரிதலரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன் சீரிழமை சிவம் வியந்து புகையடர்ந்து வாழ்த்துறை.
சோலைவனம் சொந்தங்களையும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த விழா வந்து பாருங்க, அதுக்கு தான் அதுக்கு ஒரு மீண்டும் ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு உண்டான விதைகள் தான். இப்போ கேட்டவங்க வாங்குறவங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா விதைகளும் இதை போட்டு மீண்டும் அதை பரவலாக்கணும், சரிங்களா? அதோடவே விட்டுடக்கூடாதுங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் வந்து அந்த விதை வேணும் இந்த விதை வேணும்னு கேட்கக்கூடாதுங்க. வர்ற இந்த இன்னும் ஒரு மாதத்துல வந்து ஆடிப்பட்டம் வந்ததுன்னா இல்லாத விதையை அவங்க கிட்ட நீங்க கேட்டிருக்கீங்களா? அந்த விதையை பயிர் ஆக்கணும்.
இங்க வரல. எங்க இவங்க வந்து சித்ரா ராஜேந்திரன் சிஸ்டர் திருச்சியில இருக்காங்க. நம்ம விதை பகிர்வுக்காக எனக்கு விதைகள் எல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களை எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? இவங்க வந்து ஷீலா ஆரணியில இருக்காங்க, இவங்களும் வந்திருக்காங்க அங்கிருந்து. இவங்க சேலம் புனிதா, இவங்களும் வந்திருக்காங்க. சரிங்களா? அவங்க மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி. நண்பர் வணக்கம்.
எதுவும் கேட்டுக்கிறீங்க.
நாங்க அவங்க போற போற நாங்க அதனால புளிய முதலே கொடுத்துட்டேன்.
Maadi Thottam சொல்லுங்க.
அந்த மைக்காவது கவர் ஆகுமா நீங்க பேசுறது?
கிருஷ்ணன். நான் ஊரப்பாக்கத்தில் இருக்கேன். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன் இயற்கை விவசாயத்தை.
வீட்டில் அவங்க சாப்பாட்டை கொண்டு
இல்ல இல்ல எல்லாம்
என் பேர் சுகுணா, தாம்பரத்துலேருந்து வரேன். நான் ஒரு ஆறு வருஷமா மாடி தோட்டம்.
எல்லோரும் ஏய் நல்லா பிரைட்டா இருக்குப்பா உங்களுது.
அப்ப எந்த அனுப்புங்க, இது இன்னும் நல்லா இருக்கும்.
பிரைட்டா இருக்கவங்களாம் போனை கையில கொடுத்துருங்க எனக்கு.
ஆஹ் நான் வந்து ஒரு வேளாண் பட்டதாரி, வேளாண் ஆலோசகரா இருக்கேன். மாடி தோட்டத்துல எனக்கு ரொம்ப அறிவு கம்மி தான். உங்ககிட்ட இருந்து தான் நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். ஆஹ் இப்போ இது வந்து ஆடி பட்டத்துக்கான விதை பகிர்வு. மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லும் போது பட்டங்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆடி பட்டம் தேடி விதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆஹ் தட்ப வெப்பநிலை, சீதோஷ்ண நிலை பயிர் பண்றவங்களுக்கு அந்த மூணு மாசம் பயிர் பண்ண போறாங்க இல்லையா, அந்த மூணு மாசத்துக்கான தட்ப வெப்பநிலை ரொம்ப அருமையா இருக்கும். அவங்க எது விதைச்சாலுமே அவங்களுக்கு பல மடங்கு வந்து ஆஹ் விளைபொருட்கள் கிடைக்கும். அதனால இந்த ஆடி பட்டத்தை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியா பயிர் பண்றோம்? ஒரே ஒரு பயிர் வச்சிருக்கோமா? ஒரு கத்திரி. கத்திரிலேயே எத்தனை வகை வச்சிருக்கீங்க? எல்லாம் எல்லா வகையும் வச்சிருக்கீங்க. சோ நமக்கு வந்து பட்டம் கிடையாது. பட்டத்தை பத்தி மட்டும் பேச சொன்னாங்க, ஆனா நான் பட்டத்தை பத்தி பேசல. வைக்கிறோம் இல்லையா, சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். என்னென்ன விஷயங்கள் கவனத்துல எடுத்துக்கணும்னா, தரைத்தளம். ஆஹ் நம்ம மாடியில வைக்கிறதுனால நமக்கு வந்து வீடு ரொம்ப முக்கியம். ஏன் இதை முக்கியமா பேசுறேன்னா, நான் இப்ப ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கேன், ஒரு நாலஞ்சு பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க, நிறைய பேர் நிறைய அதனால நான் அதை ரொம்ப முக்கியமா பேசுறேன்.
அப்பதான் நான் ஒன்னே கால் லட்சம் செலவு பண்ணிட்டேன்.
ஆஹ் தரைத்தளத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தண்ணி வந்து நிறைய ஊத்தாதீங்கம்மா. நம்ம தொட்டியில வைக்கிறதுனால அதுக்கு கீழே வந்து நம்ம டிரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய தண்ணி ஊத்தி அந்த தண்ணி எல்லாம் தான் டிரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கே வெளியில போயிடும், தண்ணியை ஊத்து அப்படின்லாம் ஊத்தாதீங்க. தண்ணி நிறைய தேவையில்லை, கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க. அந்த அந்த நீங்க வச்சிருக்கிற அந்த மண் கலவையில ஈரப்பதம் இருந்தா போதும். அந்த ஈரப்பதம் எதுக்குன்னா, அந்த நீங்க மண் கலவை வச்சிருக்கீங்க இல்லையா, எல்லாமே மாடி தோட்டம் அப்படிங்கறதுனால மக்குன மக்கு உரந்தா அதுல போடுறீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகி செடியை வந்து அட் டைம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கடகடன்னு பெருசா ஆக போறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்கும். அந்த மக்குல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிலீஸ் ஆகும். அதனால ஈரப்பதம் மட்டும் இருந்தா போதும், நிறைய தண்ணி ஊத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு
ஏதாவது டேபிள் மாதிரியோ இல்ல நீங்க ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி அது மேல வந்து இந்த பாட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வசதி இருக்கிறவங்க ட்ரிப் சிஸ்டம் போட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமா தண்ணி கொடுத்தா போதும். மண் கலவை ரெடி பண்ணும் போது மண்ணு தான் ரொம்ப முக்கியம். மண் இருந்தாதான் செடி வளரும். அதனால மண்ணெல்லாம் போட்டு வெயிட்டை ஏற்றிடாதீங்க. மண்ணு வந்து ஜஸ்ட் அந்த செடியை புடிச்சு வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் மண்ணு. நீங்க அதுக்கு பதிலாக கொக்கோ பீட், கொக்கோ பீட் வந்து வெயிட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு நிறைய இன்னர்ட் மெட்டீரியல்ஸ் வந்துருச்சு மார்க்கெட்ல. லைக் பெர்லைட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. நிறைய மாடி தோட்டம் பண்றவங்க தான், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ மண்ணை கம்மி பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு கொக்கோ பீட்டை, பெர்லைட்டை முடிஞ்ச அளவுக்கு மக்குனா மாட்டு சாண எரு நல்லா மக்கி இருக்கணும். இது ரொம்ப கவனத்துல வச்சுக்கோங்க. காஞ்சது கிடையாது, மக்கி இருக்கணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நல்லா மக்குனா எ- எரு வந்து எவ்வளவு நீங்க ஆட் பண்ண முடியுமோ, முடிஞ்சா வெறும் மக்குனா எருல கூட நீங்க செடி வைக்கலாம். செடி ரொம்ப சூப்பரா வளரும். அதுக்கப்புறம் நீங்க அஹ், இப்ப விதை பகிரும் போது ஆஹ் கத்திரியில எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கத்திரி இருக்கு. இந்த கத்திரி இந்த கத்திரி விதை பகிர்றீங்க. அடுத்த அடுத்த சீசன்ல போடும்போது அதே ரகம் வருதா கவனிச்சிருக்கீங்களா? வராது. ஏன் வராதுன்னா பக்கத்துல பக்கத்துல எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்க. சோ அது வந்து கிராஸ் பாலினேட் ஆகும். அந்த இது உங்களுக்கு கிடைக்காது. சோ நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ், செவந்தம்பாடி கத்திரியா, நம்ம வேலூர் ஆஹ் வேலூர் இலவம்பாடி, ஹம், நம்ம நேத்து ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாங்க அவங்க ஊரு கத்திரி ரொம்ப ஸ்பெஷல்னு. எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அடுத்த சீசனுக்கு அதே கத்திரி வருதா நோட் பண்ணிருக்கீங்க? நீங்க குறிப்பிட்ட கத்திரி எடுக்கணும், அதை பகிரணும்னு நினைச்சிருக்கீங்கன்னா ஒரு பத்து செடி தள்ளியாவது வைங்க. இங்க ஒரு கத்திரி வச்சிருக்கீங்கன்னா ஒரு பத்து செடி தள்ளி வைங்க. அதே மாதிரி கத்திரி, தக்காளி, வெண்டை இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த காய்கறி. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு பூச்சி வருதுன்னா அடுத்தது தக்காளியில ஒரு ஃப்ரூட் போரர் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு காய்ப்புழு வருதுன்னா அடுத்தது அது கத்திரியிலயும் வரும், அஹ் வெண்டையிலயும் வரும். இதுல ஒரு நோய் வருதுன்னா மூணு செடியிலயும் வரும். ஸோ இந்த மூணு செடியும் பக்கத்துல பக்கத்துல வைக்கக்கூடாது, தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு பூச்சி பாக்குறீங்க, ஒரே ஒரு பூச்சி பாக்குறீங்கன்னா தப்பு கிடையாது, நீங்க எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. கையால கூட அதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அஹ் வெண்டைக்காயில வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். வைரஸ் இன்ஃபெக்ஷன் பார்த்துட்டீங்கன்னா அதை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இங்க நம்ம கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணல, அதனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த செடியை எடுத்து அப்புறப்படுத்துங்க, தூரமா போட்டுடுங்க. இல்லைன்னா அந்த வைரஸ் வந்து எல்லா செடிக்கும் பரவும். இந்த வைரஸ் எப்படி பரவுதுன்னா பூச்சினாலதான் வைரஸ் பரவுது. ஸோ பூச்சியை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப முக்கியமா மாடி தோட்டத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூச்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு செடியில வந்துருச்சுன்னா அடுத்து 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 எல்லா செடிக்கும் போகும். ஏன்னா நம்ம ஒரு செடி வளர்க்கல, ஒரு மாடி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எல்லாரும் நூறு இருநூறு, எத்தனை பேர் இருநூறு முந்நூறுலாம் வச்சிருக்கீங்க? எல்லாருமே வச்சிருக்கீங்க. அப்போ எல்லா செடியும் பாதிக்கும். மாடி தோட்டம் சொன்னா வருமுன் காப்போம் தான் இங்க. எப்படி நம்ம இயற்கை ஒரு சித்தாலாம் போனோம்னா உடனே எல்லாம் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்ச நாள், ஒரு மூணு மாசம் ஆறு மாசம், ஆஹ் குறிப்பா ஒரு மண்டலம் வந்து மருந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ரத்தத்துல ஊறி நம்ம உடலை வந்து பாதுகாக்கும். அந்த மாதிரிதான் மாடி தோட்டம். நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணல, அதனால எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒரு இடுபொருள் முதல் நாள் கொடுக்குறீங்கன்னா அடுத்து ஒரு பத்தாவது நாள் இன்னொரு இடுபொருள் அதே ஒரு கரைசலோ இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு இது பொருளோ ஒரு பத்து நாள் இன்டர்வல்ல ரெகுலரா கொடுங்க. ஒரு பூச்சி வரட்டி கூட வருதோ வரலையோ நீங்க கொடுத்துருங்க. அப்பதான் அந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியா வளரும். பூச்சி வந்தாலும் அதை தாங்கி வளரும், ஒரு நோய் வந்தாலும் தாங்கி வளரும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தா நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஜிலேபி சாப்பிட்டு இந்த பூ வந்து காலையில சித்ரா திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி நான் பூ வாங்கி எல்லாருக்கும் எடுத்துன்னு வரேன்.
சார்பா இந்த குடும்பத்தை ஒருங்கிணைத்த சாந்தி அக்காவுக்கும் திருமுடி ஐயாவுக்கும் ஒரு சிறு பங்களிப்பா இந்த வல்லாரை வளர்ப்பத்தை கொடுக்கலான்னு என்னுடைய விருப்பம். ஐயாவுக்கு எல்லாரும் நூறு கொடுத்துட்டு இருப்பாங்க. நாம நம்ம பண்ணையில விளைந்த நாட்டு வல்லாரையை நம்ம ஒரு பரிசா பார்த்தோம்.
அந்த அந்த வல்லார தான் சைனீஸ் வல்லார சொல்லுவாங்கல்ல,
இதுதான் இயற்கையினுடைய தத்துவம்.
வல்லார அது கிடையாது, இது வேற.
அதுதான் தம்பி கிடைக்க மாட்டேங்குது எங்கேயும். இதுல கூட பார்த்தோம், நர்சரி
ஆமாம்,
அதாவது எதிர்பார்க்க முடியாத நிலையில எனக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது.
இல்லை வேற பாருங்க,
குறைவா இருந்ததுனால எல்லாருக்கும் செடி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை.
அதே தானா?
ஏன்னா மீன் மீனை கொடுக்கறத விட மீன் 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 பிடிக்க கற்றுக் கொடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாருக்குமே இன்னைக்கு வந்திருக்கிற அனைவருக்குமே எல்லார் கரங்களையும் அந்த நாட்டு வல்லாரை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
பிடிக்க வலை வாங்கி
நீங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஏற்கனவே நிறைய நண்பர்கள் கொடுக்க சார்ந்து வீட்டு தோட்டமா இருக்கலாம், அல்லது மாடி தோட்டமா இருக்கலாம், அல்லது இயற்கை வழி வேளாண்மையா இருக்கலாம். எல்லாருமே ஒருங்கிட்டு ஒரு ஒருமித்த கருத்தோட நம்ம ஒவ்வொரு செயல்பாடுகள்ல நம்மளுடைய இல்லங்கள்ல நிறைய இந்த நஞ்சில்லா இப்போ இல்லங்கள்ல நஞ்சில்லாத உணவுகளை நாம மட்டும் சாப்பிடாம நம்மளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில நாம உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையில எல்லாருமே ஒருங்கிணைச்சிருக்கிறோம். கடந்த ஆண்டு பார்க்கும் பொழுதை விட இந்த ஆண்டு நிறைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
அது ஒரு மகிழ்வான செய்தியா இருக்கு.
தெரியல மேடம், தெரியல.
இந்த விதை பகிர்வு நிகழ்வானது இது ஒரு ஒரு நாளுக்கான இது விதை பகிர்வு விதை பகிர்வுக்கான கூடலா இருக்கு.
நிறைய இன்னொரு போட்டுக்கலாம். நானும் இதான் ஃபஸ்ட் டைம்.
நிச்சயமா என்னுடைய ஒரு சின்ன கருத்தாக்கா முன்னாடி நான் இந்த இடத்துல வைக்க விரும்புறேன். அடுத்த ஆண்டு நிச்சயமா நிறைய இடங்கள்ல பரவலா தமிழ்நாடு முழுவதும் விதை திருவிழான்னு ஒன்று நடக்குது இல்லையா? அடுத்த ஆண்டு நிச்சயமா நம்ம சோலைவனம் சொந்தங்கள் விஷயமா நாம ஒரு திருவிழாவா நாம இதை என்ன செய்வோம் முன்னெடுப்போங்கிறத நான் இந்த இடத்துல நான் விரும்புகிறேன். இயற்கை வழி வேளாண்மையில இயற்கை வழி வேளாண்மையா இருக்கட்டும், இல்லை நம்ம வாழக்கூடிய இந்த பூமி பிரபஞ்சமா இருக்கட்டும், மண்ணு மண்ணு தான் இன்னைக்கு எல்லாத்துக்குமான மூலாதாரம் இல்லையா? ஸோ அந்த ஒரு மூலாதாரத்தை நம்ம என்ன செய்யணும்னா நிறைய சிதைச்சிட்டோம். நாம எல்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக அந்த சமூக சூழலே இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை ஒட்டுமொத்தமாக நிறைய அழிவுக்கான பாதையை நோக்கி நிறைய நகர்ந்து போச்சு. ஆனால் அதையும் தாண்டி நம்மளை மாதிரி மக்கள் உயிர்ப்போடா இருந்து அந்த அழிவுக்கான சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்து உயிர்ப்பாக ஆக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமானது மண். மண்ணு தான் இன்னைக்கு பிரதானமே. மாடி தோட்டத்தில் பிரதானமாக மண்ணை வந்து நீங்கள் சிறப்பாக திறம்பட கையாண்டுட்டீங்கன்னா அதில் வைக்கக்கூடிய விதையாக இருக்கலாம், அல்லது விதை வளரும் வளரும் நிலையாக இருக்கலாம். வளரும் நிலை தாண்டி அதில் காயோ பூவாக இருக்கும், பூ காய் கனி பிஞ்சு இப்படி ஒவ்வொரு பருவங்கள்லையும் நம்ம சரியாக அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போக முடியும். அதனால் முதல்ல மண் கலவைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம். மண் இப்போ மாடி தோட்டத்தில் பெரும்பாலும் எல்லா இடங்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் எளிமையாக கிடைக்குமா அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேருக்கு கிடைக்கும், பல பேருக்கு கிடைக்காம இருக்கலாம் இல்லையா? ஆனால் ஒரு சில இடங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல மண் ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நிச்சயமாக வெறும் மண்ணை மட்டுமே நம்ம வச்சு வேளாண்மை செய்ய முடியுமானா முடியும். ஆனால் அதிகப்படியான மண் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் நிதானமாக எடுத்துட்டு எரு எரு ரொம்ப பிரதானமாக இன்றைக்கி நமக்கு அவசியம் தேவைப்படுது. எருமை எரு இன்னைக்கு எல்லாருக்குமே கிடைக்குதா? கிடைக்குது. கிடைக்குதா இல்லைங்களா? கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்காதவங்களுக்கு நிச்சயமாக நான் வழிவகை செய்கிறேன். என்னுடைய சார்பாக நான் அதை உங்கள் கரங்களுக்கு, உங்கள் இல்லங்களுக்கே கொண்டு சேர்க்கிற மாதிரியான ஒரு திட்டமிடல் நம்ம பண்ணலாம்.
Thanks.
கண்டிப்பாக ஆல்ரெடி வேளாண் மனையில் ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம். ஏன்னா அதுக்கான தேடலும் இல்லை, கிடைக்கக்கூடாத கிடைக்காத மக்களும் நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க. நகர பகுதிகளில் நிறைய சிரமங்கள் இருக்கு.
இல்லை சார், உண்மைதான். கிடைக்கிற எரு வந்து ஈரமாக தான் கிடைக்குது, மக்கின எருவாக கிடைக்கிறது இல்லை.
ஆ ஆ அதை நம்ம வெறும் வெறும் எருவா நம்ம கொடுக்காம மெருகேற்றப்படக்கூடிய, அதாவது ஊட்டமேற்றிய உரமா நம்ம என்ன செய்யறோம், இயல்பாகவே நம்ம அப்படியே அந்த எருவை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். வேண்டியவர்கள் நீங்கள் நிச்சயமா வாங்கிக்கலாம். ஒன்று. ஸோ மண் வந்து ரொம்ப அதான் சொன்னேன் இல்லையா, மண்ணு தான் தாய்மடி, தாய்மடி தான் மூலாதாரம். அந்த மண்ணை நம்ம சரியான முறையில் பக்குவமாக சரி பண்ணி நம்ம தோட்டத்தில் கொண்டு வந்துட்டோம்.
ஆ, நாயா
இவங்க செடி பூச்செடி போடுறப்ப அவங்களோட இது ரெண்டு பேருக்கும் நான் என்னோட thanks.
என்னன்னா போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு
தெரியவே இல்லை எங்களுக்கு.
அவங்க பேர் என்னப்பா?
பேரே கொடுக்காம விட்டீங்க.
சரிப்பா, முதல் சீட்டு இந்த குழந்தை எடுக்க சொல்றோம்.
வாங்க, எல்லாம் வேண்டிங்க வேண்டிங்க. ஒண்ணு என்ன பாப்பா,
ரெண்டு சித்தரா இருக்காங்க.
வள்ளியம்மை.
வராதவங்க தான் இத்தனை பேர். நாளைக்கு நெக்ஸ்ட் டைம் நம்மளும் வரக்கூடாது.
உங்க பேரை சொல்லுங்க, என் வேலை முடியட்டும்.
ராணி செந்தில்நாதன். மாலதி மாலதி.
நம்ம சோலைவன சொந்தங்கள் எல்லாம் ஐயாவுடைய தோட்டத்துக்கு ஒரு நாள் பயணப்படலாம். போவோம், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த இடம்.
எங்க இருக்காங்க?
கண்டிப்பா. என்னங்க?
ஆமா, ஒரு முந்நூறு மரம் வச்சிருக்கேன். அவர் சொன்னபடி பழ மரங்கள் மட்டும் இல்லை, மற்ற மரங்களும் நம்ம நாட்டு நம்ம தமிழ்நாட்டு மரங்களும் வச்சிருக்கோம். கடம்ப மரம், கடம்ப பூ தான் நிறைய பூ.
அவங்களுக்கு நம்ம வந்து மறுத்து போச்சு.
முந்நூறு மரம் வச்சுருவாங்க. முந்நூறு மரம்.
இவங்களது எங்க காலி ஆகுதோ அங்க இருந்து அவருடைய விதைகள் கொடுக்கும். எல்லாத்துலயும் எல்லா விதைகளும் இருக்கு. சரியா? சண்டை போடாம ஆளுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் வரும். வாலண்டியர்ஸ் வாங்கப்பா, ஆளுக்கு கொஞ்சம்.
நார்மலா வீட்ல வளர்க்குற அடினியம் அது நம்ம வீட்ல அடினியம் வாங்கும்போது குட்டியா இப்படி கிராஃப்டட்ல வாங்கிப்போம். வாங்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வளர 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 இப்படியே வளர்ந்துட்டே போகும். அது வளர்ந்துட்டே போச்சுன்னா உங்களுக்கு ஹைட்டு தான் போகும், பிரான்ச்சஸ் டெவலப் ஆகாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், கீழே காடெக்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் இன்ச் மேல கிராஃப்டட் பிளான்ட்னா கிராஃப்டட் பார்ட்டுக்கு அப்புறம் வெட்டணும். சீட் க்ரோன்னா எங்கனாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ரூட் கீழே காடெக்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் மேல வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடலாம். ஓகேவா? ஓகேவா? இப்படி இப்படி இருக்குல்ல, நம்ம இந்த இடத்துல கட் பண்ணிடலாம். ஃபைவ் இன்ச் கீழே இருந்து மேலே ஃபைவ் இன்ச் கட் பண்ணிட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இந்த பார்ட் நம்ம அப்படியேவும் சாயிலில் ஒரு ஃபோர் டேஸ் வச்சுட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இதுல இருந்து கிராஃப்டிங் பண்ணோம்னா ஒரு ஒரு டூ இன்ச்சுக்கு நம்ம சின்ன சின்ன இதுவா, இது பேர் ஸ்கியான். நம்ம வெட்டி அதில் ஆட் பண்ணுறது பேர் ஸ்கியான். இது வந்து ரூட் ஸ்டாக். ஓகேவா? இப்போ இது இது மதர் மதர் பிளான்ட் ரூட் stock அங்கே இருக்கு. இப்போ நம்ம மதர் பிளான்ட்ல இருந்து இது கட் பண்ணிருக்கோம். கட் பண்ணி இதில் லீஃப் நோட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போனா தான் இதுல இருந்து புது நம்மளுக்கு பிளான்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ டூ இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸாக நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணணும். கட் பண்ணும்போது ஷார்ப் நைஃப் தான் யூஸ் பண்ணணும். இப்படி இப்படி அப்படி கட் பண்ணக்கூடாது, ஒரே கட்டில் வர மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, இந்த பீஸ் வந்துட்டு இது வந்து இப்போ ரூட் ஸ்டாக். ரூட் ஸ்டாக்ல வந்துட்டு ஷார்ப் கட்
இதெல்லாம் வளர்த்து நெக்ஸ்ட் டைம் அவங்க நிறைய
நானே எதிர்பார்க்கிறேன்.
வந்து வாங்குறதெல்லாம் டைம் ஆகும். இந்த லைன் முடிச்சிட்டீங்க மேடம், இந்த லைன்
எல்லாம் அங்கேயே இருக்க, அப்படியே பாஸ் பண்ணுவாங்க.
பூங்கொடி பூங்கொடி பூ
யாராவது ஏதோ பூச்செடி
ஷீலா, நான் தான் ஷீலா.
அதான் போடுவாங்க, வேற என்ன போடுவாங்க? உங்க பேர்ல என்ன? அது நானும் அதுதான் ஷீலான்னு போட்டிருக்காங்க.
ராஜலட்சுமி. எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு.
எலன் பிரகாஷ்.
பழ மரங்கள் மட்டும் இல்லை, மற்ற மரங்களும் நம்ம நம்ம தமிழ்நாட்டு மரங்களும் வச்சிருக்கிறேன். கடம்ப மரம், கடம்ப பூ தான் நிறைய பூக்குது. அவங்களுக்கு நான் மறந்து போச்சு நினைக்கிறேன்.
ரெண்டு சித்ரா இருக்காங்க.
பாருங்க, எங்கள் குரூப்பில் வந்துட்டு விதைகள் எனக்கு கிடைச்சிருக்குங்க. இது அது தவிர பாருங்க கட்டிங்ஸு, இதெல்லாம் கட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க வெத்தலை கொடி, தவசிக்கீரை, அப்புறம் வந்து மல்லிகை செடிங்க, டேபிள் ரோஸு. இது வந்து எங்கள் அட்மினில் சார் கொடுத்துருக்காரு. நாட்டு தக்காளி செடி கொடுத்துருக்காரு. இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று எனக்கு கிடச்சது. வெத்தலை கொடி, தவசிக்கீரை இவ்வளவும் எனக்கு கிடச்சிருக்குங்க. உண்மையாகவே அளவில்லா சந்தோஷம். நானும் பகிர்ந்தேன், அவங்கக்கிட்ட இருந்தும் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. Thank you. எங்கள் அட்மினில் இருக்கிற ஒரு சார் சார் வந்து ஒரு நாட்டு தக்காளி வந்து ஒரு ஐம்பது பேருக்கு போட்டிருந்தாரு. எண்பது பேருக்கு குலுக்கல் முறையில் பேர்களை எழுதியிருந்தாரு. எனக்கு கடைசியாக நாற்பதாவது ஆளா எனக்கு அந்த நாட்டு தக்காளி கிடைச்சிதுங்க. உண்மையாவே நான் அளவில்லா ஒரு சந்தோஷம். அது வேற எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கடைசியில எனக்கு அந்த நாட்டு தக்காளி கிடைச்சிதுங்க. இந்த குழந்தைங்கனால எல்லாரும் சீட்டை இப்படி எடுத்து பார்க்க பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமும் இருந்து, யார் பேர் வரப்போகுது யார் பேர் வரப்போகுதுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருடைய சந்தோஷத்தையும் பாருங்க. கிடைக்குதோ கிடைக்கலையோ அவங்களுடைய முகத்துலையும் ஒரு சந்தோஷம் அப்படி இருந்ததுங்க. உண்மையாவே இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு இருந்ததுங்க. ரொம்ப சேனல்.
பாருங்க, நாங்கள் அடுத்து ஒரு குரூப்புக்கு விதை வாங்க போகிறோம். அதில் வந்து நான் எடுத்துகிட்டு போகிறது பாருங்கள், குரோட்டன்ஸு, டேபிள் ரோஸு. இங்கே பாருங்கள், அங்கே பார்த்தீங்கன்னா சைனீஸ் கட்டிங், அது கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கொடி பசலை கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அப்புறம் கொஞ்சம் எடுத்துருக்கு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கேட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அதை எடுத்துகிட்டு போகிறேன். அது ஒரு நாற்பத்தஞ்சு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஏற்கனவே முதல் ஒரு வாட்டி கொடுத்தாச்சு, இது ரெண்டாவது செட்டு. இப்போ எல்லாருக்கும் நான் பகிர்றேங்க. உண்மையாகவே என்னுடைய செடிகள் மற்றவங்களுக்கு போகுது, நானும் எல்லார்ட்டையும் வாங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.